அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பொது தமிழிலிருந்து நாமக்கல் கவிஞர் மற்றும் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை இந்த ரெண்டு ஆசிரியர்களை பற்றின வினாக்களை பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பாரதியார் மற்றும் பாரதிதாசனை பற்றி நம்ம வீடியோ பதிவு கொடுத்துருக்கோம். அதை இன்னும் பார்க்கலனா நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு எத்தனை கொஷின்ஸுக்கு நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுபோல் தொடர்ந்து ஒவ்வொரு தலைவரை பற்றியும் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுருங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்ருங்க. ஓகேவா? முதல் வினா, கீழ்கண்டவற்றுள் நாமக்கல் கவிஞரின் இயற்பெயர் எது? கீழே கொடுத்துருக்கிறதுல நாமக்கல் கவிஞரோட இயற்பெயர் என்ன? ஆன்சர் பாருங்க, வே ராமலிங்கனார். வே ராமலிங்கனார் தான் நாமக்கல் கவிஞரோட இயற்பெயர். அடுத்த வினா, தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் யார்? தமிழக அரசோட முதல் அரசவை கவிஞர் யார்? ஆன்சர் நாமக்கல் கவிஞர். அடுத்த வினா, கீழ்கண்ட எவ்வாறு நாமக்கல் கவிஞர் அழைக்கப்படுகிறார்? கீழ்கண்ட எவ்வாறு நாமக்கல் கவிஞர் அழைக்கப்படுகிறார்? ஆன்சர் காந்திய கவிஞர். காந்திய கவிஞர் என அழைக்கப்படுறார். அடுத்த வினா, பலே பாண்டியா நீ ஒரு புலவர் என்பதில் ஐயமில்லை என்று நாமக்கல் கவிஞரை பாராட்டியவர் யார்? பலே பாண்டியா நீ ஒரு புலவர் என்பதில் ஐயமில்லை என்று நாமக்கல் கவிஞரை பாராட்டியவர் யார்? ஆன்சர் என்ன? பாரதியார். பாரதியார் தான் நாமக்கல் கவிஞரை பாராட்டியிருக்காரு. ஸோ கீழே ஆப்ஷன் டியில் இருக்குது. ஓகேவா? நாமக்கல் கவிஞரின் நூல் அல்லாதது எது? நாமக்கல் கவிஞரின் நூல் அல்லாதது எது? ஆன்சர் காந்தலூர் சாலை. மற்றபடி சங்கொலி, மலைக்கள்ளன், என் கதை அப்படிங்கிற நூல்கள்லாம் நாமக்கல் கவிஞரோடது. கீழ்கண்டவற்றுள் நாமக்கல் கவிஞரின் நூல் எது? கீழே கொடுத்துருக்கிறதுல நாமக்கல் கவிஞரோட நூல் எது? ஆன்சர் மாமன் மகள். மாமன் மகள். ஸோ இதெல்லாம் கண்ணதாசனுடைய நூல்கள், இந்த சேரமான் காதலி, ராசதண்டனெல்லாம். அடுத்த வினா, நாமக்கல் கவிஞரோடு தொடர்பில்லாதது எது? நாமக்கல் கவிஞரோடு தொடர்பில்லாதது எது? மேற்கோள்கள். ஓகேவா? கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது அப்படிங்கிற கூற்று நாமக்கல் கவிஞரோடது. தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு, இதுவும் நாமக்கல் கவிஞரோடது. தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படிங்கிறதும் நாமக்கல் கவிஞரோடது. ஸோ இது வந்து நாமக்கல் கவிஞரது கிடையாது. ஓகேங்களா? ஆப்ஷன் டி தான் இந்த கொஷினுக்கு சரியானது. நாமக்கல் கவிஞர் பிறந்த ஊர் எது? நாமக்கல் கவிஞர் பிறந்த ஊர் எது? ஆன்சர் மோகனூர். அடுத்த வினா, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒற்றுக்கொள். இந்த கூற்று யாருடையது? கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை இல்லை உனக்கு கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள். இந்த கூற்று யாருடையது? ஆன்சர் என்ன? நாமக்கல் கவிஞருடைய கூற்று. அடுத்தவ நான் பாருங்க, அருள்நெறி அறிவை தரலாகும் அதுவே தமிழன் குரலாகும் என்ற பாடலின் ஆசிரியர் யார்? அருள்நெறி அறிவை தரலாகும் அதுவே தமிழன் குரலாகும் என்ற பாடலின் ஆசிரியர் நாமக்கல் கவிஞர். அடுத்த வினா, கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை பிறந்த ஊர் எது? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை பிறந்த ஊர் எது? ஆன்சர் தேரூர். அடுத்த வினா, கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை எத்தனை ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றினார்? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை எத்தனை ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றினார்னா முப்பத்தி ஆறு ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றியிருக்காரு. அடுத்த வினா, கீழ்கண்டவற்றுள் தவறானது எது? தமிழ் முதல் குழந்தை கவிஞர் என அழைக்கப்படுபவர் கவிமணி. கவிமணி பிறந்த வருடம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒம்போதுன்னு சொல்கிறாங்க. இதுதான் தப்பானது. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தாறு தான் அவர் பிறந்த வருடம். ஓகேவா? கவிமணி அவர்களின் ஆசிரியர் சாந்தலிங்க தம்பிரான். மலரும் மாலையும், ஆசிய ஜோதி, காந்தலூர் சாலை, கதர் பிறந்த கதை போன்ற நூல்களின் ஆசிரியர் கவிமணிங்கிறாங்க. அப்போ இது சரி. ஓகேவா? அப்போ தவறானது அப்படின்னா ஆப்ஷன் பி மட்டும்தான். கவிமணியின் வரலாற்று நூல் எது? கீழே கொடுத்துருக்கிறதுல கவிமணி அவர்களோட வரலாற்று நூல் எது? ஆன்சர் காந்தலூர் சாலை. அடுத்தவனா, கீழ்கண்டவற்றுள் கவிமணியின் இசை பாடல் நூல் எது? கீழ்கண்டவற்றுள் கவிமணியின் இசை பாடல் நூல் எது? ஆன்சர் என்ன? தேவியின் கீர்த்தனைகள் தான் இசை பாடல் நூல். அடுத்தவனா, நின்றவர் கண்டு நடுங்கினாரே ஐயன் நேரிலே நிற்கவும் அஞ்சினாரே எனத் தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? கவிமணி. அடுத்தவனா, கவிமணி அவர்களின் பாடல் அல்லாதது எது? கவிமணி அவர்களின் பாடல் அல்லாதது எது? ஸோ பொதியை ஏத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே அப்படிங்கிறது தான் அவரோட பாடல். இது மருதகாசி பாடல். மற்றபடி உடலின் உறுதி உடையவரே உலகின் இன்பம் உடையவராம், பிறப்பினால் எவருக்கும் உலகில் பெருமை வராதப்பா, தோட்டத்தில் வேய் மேய்து வெள்ளை பசு அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி, இதெல்லாமே கவிமணி அவர்களோட பாடல். அடுத்து பாருங்க, கவிமணி அவர்கள் இறந்த வருடம் என்ன? கவிமணி அவர்கள் இறந்த வருடம் என்ன? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. அடுத்த வினா பாருங்க, கீழ்கண்டவற்றுள் சரியானது எது? நாமக்கல் கவிஞர் தமிழக சட்டமேலவை உறுப்பினராக இருந்திருக்காரு. நடுவண் அரசு அவருக்கு பத்மபூஷன் விருதும் கொடுத்துருக்காங்க. நாமக்கல் கவிஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இயற்கை எழுதியிருக்காரு. ஸோ அப்போ எல்லாம் சரிதான். நாமக்கல் கவிஞரின் அவனும் அவளும் என்ற நூல் எவ்வகையை சார்ந்தது? நாமக்கல் கவிஞரோட அவனும் அவளும் என்ற நூல் எவ்வகையை சார்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு கவிதை நூல். அது ஒரு கவிதை நூல். ஓகேவா? ஸோ இதோட இந்த வீடியோ பதிவு முடியுது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. நாளைக்கு வேறொரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.